நான் நெசவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். சேலைங்கிறது கண்ணுக்கு தான் தெரியும். ஆனால் அது உருவாக்குறது வந்து ஆறு குடும்பம் ஏழு குடும்பம் சேர்ந்தா தான் சேலை உருவாக்க முடியும். ஒரு சேலை நெய்யருக்கு எப்படி இருந்தாலும் கரெக்டாக நெச ஒன்றரை நாள். ஒவ்வொரு வேலைப்பாட்டுக்கும் ஒவ்வொருத்தர் செய்யணும். அப்போ தான் அந்த சேலையை உருவாகும். டிசைனுங்க செட் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு தனியாக ஆளுங்க இருக்கிறாங்க. அதில் வந்து ட்ரேஸ் பண்ணி ஒரு கட்டத்துக்கு ஒரு அட்டை, ஒரு அட்டைக்கு ஒரு உருவம், ஒரு விநாயகர்னா அந்த விநாயகர் உருவம் அடித்து கொடுப்பாங்க. ஜாயிண்ட் பண்ணுறது வந்து கையில் ஆளுக்கு தான் ஜாயின் பண்ண முடியும். அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்துக்கு நாங்கள் கொடுக்கணும். நூல் வந்து கடைக்காரர் கொடுப்பாங்க. அந்த நூலை கொண்டுட்டு போய் சுற்றி பாவோடணுங்க. பெரு நூலாக இருக்குங்க. அதை வந்து பசை போட்டு அந்த இலையை வந்து முறுக்கேற்றணுங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. அப்படி இந்த தொழில் சேலை உருவாக்குங்கிறது கணக்கு பார்த்தா ஒரு ஏழு குடும்பமாவது வேலை செய்யணும். அப்பேற்பட்ட தொழில் இது. இது வந்து ஒரு கூட்டு தொழில். தறி நெய்யறதுங்கிறது ஒருத்தர் தான். ஆனால் அது நெய்யறதுக்கு உண்டான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு இத்தனை வேலைப்பாடு இருக்குது. மனிதனுடைய உறுப்புகள் எல்லாமே செயல்படணும். கண்ணு, காது, ஒரு இதில் நாடா ஓடுற போது சத்தம் மாறிச்சுன்னு வைங்க, அது ஏதோ அடாசு வருது, அந்த மாதிரி எல்லாம் அது வந்து கண், காது, காலு, கை எல்லா உறுப்புக்குமே இது வேலை செய்யணும். கால் வந்து வைக்கிற மிஷினாட்ட பெடல் பண்ணணும். என்ற பேர் பன்னீர்செல்வம். நெகமம் cotton sarees தலைமுறையாகவே எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்தே இந்த தொழில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.